hugday, அன்பின் மொழி. இன்னைக்கு ஹக்டேன்னு சொன்னாலே சிலருக்கு அது வெறும் காதல் ஜோடிக்கான நாள் போலன்னு தோணும். சிலருக்கு அது தேவையில்லாத அணி அப்படின்னு கூட தோணும். ஆனால் உண்மையில் பார்த்தா ஒரு அன்பான அணைப்பு கெட்டதா? இல்லவே இல்லை. அது ஒரு மனிதத்தன்மையின் ஒரு அழகான வெளிப்பாடு. ஒரு குழந்தை பயந்தா என்ன தேடுது? அம்மாவின் அரவணைப்பு. ஒரு நண்பன் மனசு உடைஞ்சா என்ன தேடுவான்? ஒரு தோழனோ தோழியோ அவங்களுக்கு ஒரு அரவணைப்பு அந்த நேரத்தில் தேவைப்படும். ஒரு வயதான அம்மாவோ அப்பாவோ அவங்களுக்கு என்ன தேவை? ஒரு பாசமான கட்டிப்பிடிப்பு. இன்னைக்கு அரவணைப்புங்கிறது எந்த மாதிரி இல்லாமோ போயிட்டு, ஆனால் நம்ம நல்ல மாதிரியாகவே யோசிப்போமே. அணைப்புங்கிறது உடலை தொடுவதில்லை, அது மனசை வந்து நிம்மதிப்படுத்துகிற ஒரு மொழி. நான் உன்னோட இருக்கேன், ஓ நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு அதுக்கு உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுக்குற மாதிரி தான் அந்த அணைப்பு. இதை நாம் பா ஆபாசமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டா அங்கே உள்ள அன்பே சந்தேகத்துக்குள்ள ஆகிவிடும். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஆரோக்கியமாக மரியாதையோடு பார்க்க ஆரம்பித்தா சமூகத்தில் உறவுகள் பலப்படும். hugday நமக்கு நினைவூட்டுறது என்னன்னா, அன்பை வெளிப்படுத்த வெக்கப்படவே வேண்டாம். ஆனால் அந்த அன்புக்கு எல்லையும் உண்டு, மரியாதையும் உண்டு, இரு பக்கமும் சம்மதமும் இருக்கணும். ஒரு சின்ன அணைப்பு ஒரு மன அழுத்தத்தை குறைக்கலாம், ஒரு தனிமையை உடைக்கலாம், ஒரு உயிருக்கு நம்பிக்கையை கொடுக்கலாம். ஆனால் ஹக்டேன்னு சொல்லும்போது அதை காதல் ஜோடிகளுக்கு மட்டும் படுத்தாமல் அம்மாவை அணைச்சி பாருங்க, அப்பாவை அணைச்சி பாருங்க, உங்கள் நண்பனை அணைச்சி பாருங்க. அப்போ புரியும், அது அணைப்பு ஆபாசம் இல்லை, அது மனிதத்தின் அன்பு. கட்டி பிடிக்கிறதுங்கிறது உடலை இல்லை, அது மனசை. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்களேன், அது ஃபீலிங்கே தனி. Thank you.